3 யூடியூப் சேனல்கள் வியாபாரத்திற்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
கேள்விகளை நீ கேட்கிறாயா அல்லது நான் கேட்கிறேன்?
நீ கேட்காத, நானே கேட்கறேன். எனக்கு கேட்கதான் தெரியும்.
வணக்கம். மகாத்மா காந்தியை கொலை செய்த RSS கும்பல் இப்போது மகாத்மா காந்தியினுடைய பேரன் மீதும் கொலைவெறி தாக்குதலை நடத்தியிருக்கிறார்கள். நாராயணகுரு என்று சொல்லக்கூடிய ஒரு மிக முக்கியமான சமூக சீர்திருத்தவாதி, உங்களுக்கெல்லாம் நல்லா தெரிஞ்சிருக்கும். தந்தை பெரியார் மாதிரி, ஐயன்காளி மாதிரி, வைகுண்டசாமி மாதிரி நாராயணகுரு என்று சொல்லக்கூடியவர் இன்றைக்கு RSS தூக்கி பிடிக்கக்கூடிய சனாதன தர்மத்தை வேறறுப்பதற்காக தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் மிகப்பெரிய அளவில் பிரச்சாரங்களையும் தன்னுடைய வாழ்நாள் முழுவதுமே அதற்காக அர்ப்பணித்த ஒரு மகத்தான மனிதர். அவருடைய உரையாடல் துவங்கி 100வது ஆண்டு விழா கொண்டாட்டம் வர்க்கலாவில், கேரளாவில் இருக்கக்கூடிய வர்க்கலாவில் நடக்குது. அந்த நிகழ்வில் கோபிநாதன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய காந்தியவாதி, அவருடைய சிலை திறப்பு விழாவும் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இந்த நிகழ்வை துவக்கி வைப்பதற்காக துஷார் காந்தி, அதாவது காந்தியாருடைய பேரன், வருகை புரிந்திருக்கிறார். வந்த இடத்துல அந்த நிகழ்வில் அவர் கடுமையாக அவர் மீது தாக்குதல் நடத்தியிருக்கிறார்கள். கைது செய்யப்பட்டிருப்பவர் அப்படிங்கிறவர் யாருன்னு பார்த்தா மகேஷ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு RSS காரனும் அவனோட சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு கும்பலும் சேர்ந்து தாக்குதல் நடத்தியிருக்கிறார்கள். சம்பவம் நடந்து ஒரு நாள் ஆக போகிறது. இன்று வரையிலும் மோடியோ அமித்ஷாவோ யாருமே வாய் திறந்து பேசல. மகாத்மா காந்தியினுடைய பேரன், நல்லா யோசிச்சுங்க, சாதாரணமான ஆட்கள் இல்லை. மகாத்மா காந்தியினுடைய பேரன் மீது இவ்வளவு பெரிய தாக்குதலை RSS தொடுத்து விட்டதற்கு பிறகும் கூட மோடியோ அமித்ஷாவோ ஒரு வார்த்தை கூட பேசாமல் கள்ள மௌனம் காத்து கொண்டிருக்கிறார்கள். இப்ப நான் என்னன்னா, நாராயணகுரு இவர்களுக்கு எதிரானவர்கள், RSSக்கு எதிரானவர் இல்லை, நமக்கு தெரியும். ஏன்னா இந்து மதத்தில் நிலவி வரக்கூடிய தீண்டாமைக்கு எதிராக கடைசி காலம் வரையிலும் குரல் கொடுத்தவர் இல்லையா? இந்து மதத்தில் இருக்கக்கூடிய ஏற்றத்தாழ்வுகளை போக்குவதற்காக கடைசி காலம் வரையிலும் அரும்பணியாற்றியவர் காந்தியார். இந்தியாவில் இருக்கக்கூடிய சவர்கர், கோல்வால்கர், ஹெட்கேவர் மாதிரியான RSS மிக முக்கியமான நபர்கள் மதவெறி அரசியலை முன்னெடுத்த போது இந்தியா என்பது இந்துக்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் முஸ்லீம்களுக்கும் சொந்தமானது, இவர்கள் மனதில் ஒரு மிகப்பெரிய மதவெறிகளை பரப்பி அதை துண்டாடுவதற்கு முயற்சி செய்தால் நான் உயிரோடு இருக்கும் வரையிலும் அனுமதிக்க மாட்டேன் என்று சொன்னார். அப்படி சொன்னவர் இவர்களுக்கு எதிரானவர். அவருடைய கொள்கைகளை இன்றைக்கு RSS ஆட்சி இந்தியாவில் நடந்தது, அதற்கு எதிராக இன்றைக்கு பேசிக் கொண்டிருக்கக்கூடிய, செயலாற்றி கொண்டிருக்கக்கூடிய துஷார் காந்தி ஒரு நிகழ்வில் கலந்துக்கிறார் அப்படின்னா RSSக்கு எப்படி பொறுக்கும்? RSSக்கு எதிரான எல்லா விவாதங்களையும் முறியடிப்பதற்கு இப்போ கோர அதிகாரத்தோடு இருக்கிறார்கள். அப்போ அதுக்காக எல்லா வேலைகளையும் செய்வாங்க. இப்போ துஷார் காந்தியினுடைய நிகழ்வில் இப்படிப்பட்ட ஒரு தாக்குதலை இவர்கள் நடத்தி இருக்கிறார்கள்.
அதுவும் நான் மீண்டும் சொல்கிறேன், இது நடந்திருப்பது கேரளாவில். இப்போ கேரளா தமிழ்நாடு பற்றி நமக்கு தெரியும் இல்லையா? மதவெறி அரசியல், RSS மதவெறி அரசியலுக்கு எப்போதுமே அதை தோற்கடிக்கக்கூடிய, அதை எப்போதுமே விரட்டி அடிக்கக்கூடிய முன்னணியில் இருக்கக்கூடிய இரண்டு மாநிலங்கள். ஆனால் அந்த மாநிலத்திலேயே இவனுங்க ஒன்றியத்தில் மிகப்பெரிய அதிகாரம் இருக்குது, 10 வருஷமாக எல்லா இடத்துலையும் நாங்கள் ஊடுருவிட்டோம்னு சொல்கிற அந்த அதிகார திமிரில் என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படின்னு அவனுங்க பண்ணுறானுங்க. அப்போ இதை எப்படி தடுத்து நிறுத்துவது அப்படி? ஏன்னா உங்களுக்கு தெரியும், 1947 சுதந்திரம் கிடைத்ததற்கு பிறகு அதற்கு அடுத்த வருடமே இல்லையா, தன்னுடைய பிரார்த்தனை கூட்டத்தை முடித்துவிட்டு வெளியே வரக்கூடிய காந்தியாரை, இந்தியாவினுடைய தேச தந்தையை சுட்டு கொன்றது RSS Hindu மகாசபையினுடைய இந்துத்துவத்தினுடைய மிக முக்கியமான நபர்களில் ஒருவராக இருந்த நாதுராம் கோட்சே என்று சொல்லக்கூடிய ஒரு பார்ப்பனர் இல்லையா? இது யாராலும் இனி மறுக்க முடியாது. இந்த நிகழ்வு நடந்ததற்கு பிறகு உங்களுக்கு தெரியும், RSS காந்தியாருடைய படுகொலையை இனிப்பு கொடுத்து கொண்டாடியது. இதெல்லாம் நிகழ்ந்தது, இதற்கெல்லாம் ஆதாரம் இருக்கு. கோட்சேயினுடைய சகோதரனே ஃப்ரண்ட் லைனுக்கு கொடுத்துருக்கக்கூடிய பேட்டி இருக்குது, உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், பல பேர் பார்த்துருப்பீங்க. அருணன் தமிழில் வந்து அதை எடுத்து எழுதியிருக்கிறாரு. அதாவது RSS சாகாக்களில் தான் என்னுடைய தமையன் வந்து முழு நேரத்தையும் செலவழித்து கொண்டிருந்தான். அதாவது காந்தியை கொன்ற நாதுராம் கோட்சேயை பற்றி அவருடைய தமையன் சொல்லி இருக்கக்கூடிய வாக்குமூலம் இதெல்லாம் இருக்குது, எல்லாமே இருக்குது. இது எல்லாத்தையும் இப்போ என்னன்னா, கொஞ்ச நாள் கழிச்சா நீங்கள் வந்து காந்தியார் வந்து ஆட்டோ ரிக்ஷாவில் போகும்போது அவர் தவறி விழுந்து இறந்துட்டாருன்னு கூட RSS பாடப்புத்தகத்தில் கொண்டு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் கடைசி இந்தியன் இருக்கிற வரைக்கும் அதுக்கெல்லாம் அனுமதிக்க மாட்டான், அது வேற. இதெல்லாம் கனவுல வாழ்ந்துட்டு இருக்கிறவன் RSSகாரன். சரி, அதெல்லாம் நடக்காது. அவனுடைய கனவு அப்படிங்கிறது நடக்க போகிறதே இல்லை, அது வேற விஷயம். இப்போ நான் என்ன கேட்குறேன், ஏன் காந்தியாரை இவர்கள் கொலை செய்தார்கள்? ஏன் துஷார் காந்தியின் மீது இவர்கள் வந்து தாக்குதல் நடத்துகிறாங்க? என்ன குடுக்கல் வாங்கல் பிரச்சனையா? என்ன காந்தியாருக்கும் RSSக்கும் என்ன குடுக்கல் வாங்கல் நிலத்தகராறு பிரச்சனையா? அப்படியெல்லாம் கிடையாது. அரசியல், காந்தியினுடைய அரசியல் இவர்களுக்கு எதிரானதாக இருந்தது. காந்தியினுடைய அரசியல் என்ன? மத ஒற்றுமை இல்லையா? வேற்றுமையில் ஒற்றுமை. இதுதான் அவர் கடைசி வரையிலும் அவர் வந்து சாகிற வரைக்கும் முன்னெடுத்து கொண்டு சென்றது இல்லையா? அதை அவருடைய பேரனும் அதை தான் பண்ணிட்டு இருக்கிறார். நீங்கள் அன்னைக்கு அவன் பண்ணிட்டான், அதற்காக RSS தடை செய்யப்பட்டது இல்லையா? காந்தி படுகொலையொட்டி RSS தடை செய்யப்பட்டது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இன்னைக்கு அதிகாரத்தினுடைய உச்சத்தில் இருக்கிறான். சந்திரபாபு நாயுடு நிதிஷ்குமாருடைய தோள்லையும் கையை போட்டுக்கிட்டு ஓடிட்டு இருக்கிறாங்க. இந்த நேரத்தில் அதிகாரம் கையில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? இதே பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய ஒரு நபர் என்ன சொன்னார்? இன்னைக்கு பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய இது இந்தியாவுடைய தேசத்தந்தை காந்தியெல்லாம் கிடையாது அப்படின்னு சொன்னாங்க. இதே ஆட்சி கடந்த முறை பாராளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்றுவது, பாராளுமன்றத்தில் காந்தியாருடைய புகைப்படம் இருந்தது. அந்த இடத்துல சவர்கருடைய படத்தை கொண்டு வந்தாங்களா இல்லையா? இதெல்லாம் பண்ணாங்க. இதெல்லாம் நிகழ்ந்துட்டு இருக்கு. அப்போ நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, இந்தியாவிற்கே பேராபத்தை விளைவித்துக் கொண்டிருக்கக்கூடியது RSS என்று சொல்லக்கூடிய இயக்கம். அதை கட்டி காத்து கொண்டிருக்கக்கூடிய அமைப்பு ஒரு அரசியல் இயக்கமாக பாஜக இருக்கிறது. இவர்கள் என்ன சொல்கிறார்களோ அதை செய்வதற்கான உலகத்திலே நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், ஒரு இயக்கம் வந்து ஒரு அமைப்பு தாயாக இருந்து ஒரு அரசியல் கட்சி அதனுடைய பிள்ளையாக இருப்பது அப்படிங்கிறது RSS பாஜக தான். நீங்கள் RSS என்ன சொல்லுதோ அதை பிஜேபி கேட்டுதாகணும், வேறு வழியே இல்லை. இதுதான் அவர்களுடைய சித்தாந்தம். RSS அப்படிங்கிற சித்தாந்தம் எதுக்காக உருவாக்கப்பட்டது அப்படிங்கிறது தெரியும் இல்லையா? அதனால தான் உங்களுக்கெல்லாம் தெரியும். அறிஞர் அண்ணா சொல்லுவார், ரொம்ப அழகாக சொல்லுவார், தமிழ்நாட்டினுடைய உரிமைகளை மாநிலத்தினுடைய உரிமைகளை எல்லாம் பற்றி நம்ம பேச ஆரம்பித்தோம் அப்படின்னா, இல்லை ஆரியத்தை நம்ம விரட்டி அடிக்கணும் அப்படின்னு சொன்னால் அவனுங்க தேசபக்தியை கொண்டு வந்து முன்னிறுத்துவாங்க. இது RSSனுடைய வேலை அப்படின்னு அவர் சொல்லுவார். RSS அந்த அளவிற்கு அவனுங்க வந்து பெரிய திட்டமிடுதலோடு இந்தியாவில் வேலை செஞ்சிட்ருக்கிறானுங்க. அது வந்து இன்றைக்கு எந்த அளவிற்கு போய்கொண்டிருக்குது அப்படின்னா, இந்த அளவுக்கு ஒரு கொலைவெறி தாக்குதலை நடத்தக்கூடிய அளவிற்கு சென்று கொண்டிருக்கிறது. இதை எப்படி நாம் தடுத்து நிறுத்தப் போகிறோம்? இந்திய மக்கள் எப்படி தடுத்து நிறுத்தப் போகிறார்கள்? மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.
3 யூடியூப் சேனல்கள் வியாபாரத்திற்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.